ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான முறையில் நல்லா காரசாரமான டேஸ்ட்டான பாவக்காய் ஊறுகாய் பண்ணியிருக்கேன். பாவக்காவை ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை கரைச்சி வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா பெருங்காயத்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், பூண்டு, எண்ணெய், கடுகு. ஒரு வாணலில் எண்ணெய் விட்டு கடுகு பொரிஞ்ச உடனே பூண்டையை தட்டியோ இல்லாட்டி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணியோ நீங்கள் போட்டு வதக்கிக்கோங்க. நான் இன்றைக்கி ஸ்லைஸாக கட் பண்ணி தான் போட்டு வதக்க போகிறேன். பூண்டு வதங்கி வந்ததுக்கப்புறம் பாவக்காவையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் மாற்றிக்கோங்க. பாவக்காய் முக்கால்வாசி வெந்ததுக்கப்புறம் கரைச்சி வச்சுருக்க புளியை ஊற்றி கொதிக்க விடுங்க. ஒரு கொதி வந்தோடனே அது கூடவே அதுக்கு தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள், மிளகாத்தூள், பெருங்காயத்தூள், உப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. பாவக்காவும் எண்ணெயும் தனியாக பிரிஞ்சு வரும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இது எல்லா ரைஸ்க்கும் செட் ஆகும். Thank you for வாட்சிங்.